பெண்கள் வந்து நெற்றியில பொட்டு வைக்கிறோம்ல, அப்ப இந்த ஒன்றை மட்டும் கலந்துட்டு அந்த பொட்டை வச்சு பாருங்க, காரியத்தடை விலகும், காசு பணம் கையில சேரும், கணவர் உங்க பேச்சை கேட்பாரு. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தப்பி தவறி கூட பெண்கள் வந்து இது மாதிரி பொட்டு வைக்கக்கூடாது. கண்டிப்பா நீங்க செய்யற காரியங்கள்ல காரியத்தடை தான் ஏற்படும். அது எதனால அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நம்மெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா டிசைன் டிசைனா பொட்டு வச்சுக்கிறோம். இந்த ஸ்டிக்கர் பொட்டுன்னு ஒண்ணு வந்தாலும் வந்தது, எவ்வளோ வெரைட்டி அதில் வந்துருச்சு. கல் வச்சு வருது, வெறும் கல் மட்டும் இருக்குது, ஸ்டிக்கரில் விதவிதமாக வந்துருச்சு. இப்படி நம்ம ஸ்டிக்கர் வைக்கலாம், ஆனால் அதுலேயும் ஒரு லிமிட் இருக்குது. இந்த மாதிரிலாம் பொட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தீராத கஷ்டம்தான் வரும். வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது எதனால் அப்படிங்கிற காரணத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் பாருங்கள், நம்ம பாட்டி அம்மா இவங்கெல்லாம் பாருங்கள், நெத்தியில் வந்து நல்லா பெரிய பொட்டு. பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக நெத்தி உள்ள பாதி நெத்தி இருக்கும். அத்தை சோடு பொட்டு வைப்பாங்க, குங்குமம் வகுட்டில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் காலம் மாற மாற நம்ம அம்மா காலத்தில் கொஞ்சம் பொட்டு வந்து சின்னதாச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா குங்குமம் வைக்கிற எத்தனையோ பாட்டி இருக்காங்க, வயசான சுமங்கலிலாம் வைப்பாங்க. நம்ம காலம் மாற மாற சாந்து பொட்டுக்கு நிறைய பேர் மாறியாச்சு. அம்மாலாம் அந்த தாழம்பூ குங்குமம்லாம் நல்லா நெத்தி நிறைய பாட்டி வைப்பாங்க பாருங்க. அவங்க பாட்டி சொல்றதை தான் தாத்தா கேட்பாரு, ஒரு பேச்சு மீறி செய்ய மாட்டாங்க. அந்த காலத்துல அந்த பொட்டுக்கு அப்படி ஒரு வசீகர சக்தி இருந்தது. இப்போ பாருங்க, கருப்பு பொட்டெல்லாம் சுமங்கலி பெண்கள் கூட வச்சுக்கிறாங்க. அதுலேயும் பாருங்க, ஒரு சின்ன துளியோண்டு பொட்டு, அது ஒரு கடுகு திணி சைஸ் இருக்கும், அதை தான் பொட்டுன்னு வச்சிருப்பாங்க. நெத்தியில பொட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரியாது. நெத்தியில குங்குமம் சாந்து இதெல்லாம் வச்சா அலைஞ்சு போகுது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, உண்மைதான். அதனால ஸ்டிக்கர் பொட்டு வைக்கலாம். அதுவும் சாரிக்கு மேட்சா எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பொட்டு வைக்கிறதுனால தப்பு இல்லை. இப்போ எப்படி பெண்கள்லாம் வந்து அந்த காலத்தில் மஞ்சள் கயிறு போட்டிருந்தாங்க, இப்பயும் ஒரு சில கம்யூனிட்டியில் வந்து அவங்க வந்து க மஞ்சள் கயிறு தான் போடுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து தாலி செயின், தாலி கொடியில் விதவிதமாக அந்த முகப்பு மாதிரி வச்சு நிறைய நம்ம மாறிக்கிட்டோம். ஆனாலும் அந்த தாலியை வந்து மஞ்சள் கயிறில் அந்த தாலி செயினாக நம்ம போட்டிருந்தாலும் அந்த தாலி இருக்கக்கூடிய இடம் மட்டுமாவது மஞ்சள் கயிறில் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அதுபோல் பெண்கள் வந்து சாரிக்கு மேட்சாக வந்து ஸ்டிக்கர் பொட்டெல்லாம் வச்சுக்கலாம். கல் வச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வைக்கணும், கலர் கலராக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப வச்சுக்கோங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறப்ப நல்லா மங்களகரமாக மெரூன் கலரில், சிகப்பு கலரில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் பொட்டை மட்டும் பயன்படுத்துங்க. பெண்கள் வந்து நெத்தியில் குங்குமம் பொட்டு வைக்கிறப்ப ஸ்ரீ அப்படின்னா மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. ஸ்ரீயை நமக அல்லது மகாலட்சுமியை போற்றி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு நெத்தியில குங்குமத்தை வைங்க. பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த குங்குமத்தை நீங்க வைக்கும்போது அந்த குங்குமம் எதனால அந்த இடத்துல வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த காலத்துலலாம் நெத்தியில பொட்டு இல்லை அப்படின்னா உடனே ஏண்டி பொட்டு வைக்கல, பேய் பிசாசு பிடிச்சிக்கும் அப்படிம்பாங்க. பேய் பிசாசுலாம் பிடிக்காதுங்க. ஏன்னா எத்தனை மதத்துல வந்து பொட்டு வைக்காத மதம்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பேய் பிசாசு பிடிச்சிக்கிச்சு. ஆனால் நம்மளுடைய இந்து தர்மப்படி அந்த இடத்துல எதனால பொட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இடம் வந்து ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடமானது நினைவாற்றலையும் சிந்திக்கும் திறனையும் அதிகரிக்கக்கூடிய இடம். யோகாவில் வந்து சுழுமுனை சக்கரமானது அந்த இடத்துல தூண்டப்பட்டு நம்ம உடல் வந்து குளிர்ச்சியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனித உடல் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அப்படிங்கிற மின்காந்த அலைகளை வந்து வெளிப்படுத்தும். அதுலேயும் முன்னெற்றியும் நெற்றி பொட்டும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மின்காந்த அலைகளை வெளியிடுவதில் ரொம்ப முக்கியமான இடம். நம்ம அதனால தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப தலைவலி வருது. இந்த நெற்றியில் நம்ம திலகம் வைக்கிறதன் மூலமாக தீய சக்திகள் வந்து நம்மளை அணுகாது. அது மட்டும் இல்லை, தீய எண்ணங்கள் நமக்கு இந்த இடத்துல பொட்டு வைக்கிறதன் மூலமாக உருவாகாது அப்படிங்கிற காரணத்தால தான் நமக்கு பொட்டு வைக்க சொன்னாங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நெத்தியில எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடாது. நீரில்லா நெற்றி பால்னு சொல்லுவாங்கல்ல, அதனால பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நெத்தியில நல்ல விபூதியோ குங்குமமோ ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு தான் வீட்டை விட்டே வெளியே வரணும். இந்த குங்கும டப்பா ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக பச்சைக்கற்பூரத்தை துளியோண்டு இருந்தால் போதும். அதை ஒரு சிட்டிகை அளவுக்கு பவுட்ரு பண்ணி அதை வந்து அதில் கலந்துருங்க. ஒரு ஈர்ப்பு சக்தியானது ஏற்பட்டு நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் விலகி காசு பணம் நிறைய நம்ம கையில் சேரும். கணவர் உங்கள் பேச்சை கேட்பார். இதை கலந்து நீங்கள் வச்சு பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளவு மாற்றம் தெரியுது அப்படின்னு உணர்வீங்க. அதே போல் பெண்கள் வந்து மஞ்சள் பூசி தினமும் குளிங்க. வெள்ளி செவ்வாவாவது அட்லீஸ்ட் மஞ்சள் பூசி குளிங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.